ஆரோக்கியம் தரும் Unavu Nalam சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். மூல நோயிலிருந்து குணம் பெறுவது எப்படி என்று பார்க்கலாம். எப்போதும் ஒருவர் நின்று கொண்டே இருந்தால் அவரை மற்றவர்கள் கேலி செய்வார்கள், என்னடா உனக்கு பைல்ஸ் கம்ப்ளைண்டா என்று. மூல நோய் என்று அழைக்கப்படும் இந்த பைல்ஸ் வந்தால் சரியாக உட்கார முடியாது. ஆசாமி எப்போதும் கொஞ்சம் டென்ஷனாகவே இருப்பார். ஆசனவாயில் இருந்து மலத்தை வெளியேற்றும் போதும் வெளியேற்றிய பின்னரும் கடுமையான வலி ஏற்படும். சிலருக்கு இரத்தப்போக்கு மற்றும் அரிப்பும் ஏற்படும். அப்படியென்றால் பைல்ஸ் வந்தவர் டென்ஷனோடு இருப்பதில் ஒன்றும் வியப்பில்லை தானே? மூல நோய்க்கு முக்கிய காரணம் மலச்சிக்கல் எனலாம். மலச்சிக்கல் வந்துவிட்டால் உடலில் எல்லா சிக்கலும் வந்துவிடும். எனவே மலச்சிக்கல் வராமல் பார்த்து கொள்வது சாலச் சிறந்தது. மூல நோயின் அறிகுறிகள்: மலம் இறுகி எளிதில் வெளியேறாது. அடிக்கடி சிறுக சிறுக வயிறு மற்றும் ஆசனவாயில் வலி, எரிச்சலுடன் மலம் கழித்தல், மலத்துடன் இரத்தம் வெளியேறுதல், மூல சதை வெளித்தள்ளுதல், உண்ட உணவு செரிமானமின்மை, புளித்த ஏப்பம் ஆகியவற்றை மூல நோய்க்கான அறிகுறிகளாகச் சொல்லலாம். கார உணவுகளை அதிகம் சாப்பிடுபவர்களுக்கு பைல்ஸ் வரலாம். குறிப்பாக உணவில் அதிக அளவில் மசாலா வகைகளை சேர்த்து கொள்கிறவர்களுக்கு பைல்ஸ் பாதிப்பு வர வாய்ப்புள்ளது. அலுவலகத்தில் எப்போதும் உட்கார்ந்த நிலையிலேயே பணிபுரிபவர்களுக்கும் மூல நோய் வரலாம். சில பெண்களுக்கு கர்ப்ப காலத்தில் மட்டும் மூல நோய் ஏற்படலாம். ஆனால் கர்ப்பகால மூல நோயானது பிரசவத்திற்கு பின்னர் பெரும்பாலும் தானாகவே குணமாகிவிடும். மது அதிகம் அருந்துதல், புகைப்பழக்கம், நேரத்திற்கு சாப்பிடும் பழக்கம் இல்லாதவர்களுக்கும் மூல நோய் வரலாம். உடல் உஷ்ணத்தை மேலும் அதிகமாக்கும் கார உணவுகள், சிக்கன் மற்றும் துரித உணவுகளை சாப்பிடுபவர்களுக்கு மலம் இறுகி பைல்ஸ் வந்து ஒட்டிக்கொள்ளும். மூலத்தை நிர்மூலமாக்கலாம். மலச்சிக்கல் இருப்பவர்கள் நிறைய தண்ணீர் குடிக்க வேண்டும். மூல நோய் உள்ளவர்கள் முள்ளங்கி ஜூஸ் குடித்து வந்தால் நிவாரணம் கிடைக்கும். நல்ல சிவப்பு நிற மாதுளை பழத்தின் தோலை நீரில் போட்டு கொதிக்க வைத்து அந்த நீரை தினமும் 1 அல்லது 2 டம்ளர் குடித்தால் மூலத்திலிருந்து நிவாரணம் பெறலாம். நீர் வறட்சியும் பைல்ஸ் பிரச்சனைக்கு ஒரு காரணம். எனவே தினமும் 2 முறை இஞ்சி மற்றும் எலுமிச்சையை நீரில் கலந்து ஜூஸ் போன்று குடித்து வந்தால் உடலில் வறட்சி குறைந்து நல்ல நிவாரணம் கிடைக்கும்.
உலர்ந்த அத்திப்பழத்தை இரவில் படுக்கும் முன்பு ஒரு டம்ளர் நீரில் ஊற வைத்துவிட்டு காலையில் எழுந்ததும் பாதியை குடியுங்கள். மீதியை மாலையில் குடியுங்கள். இதனால் மலச்சிக்கல் மற்றும் பைல்ஸிலிருந்து நல்ல குணம் பெறலாம். ஆரோக்கியமான செரிமான அமைப்பை பெறுவதற்கு நார்ச்சத்து அடங்கிய உணவுகளை உட்கொள்வது மிகவும் அவசியமாகும். முழு தானியங்கள், பழங்கள் மற்றும் காய்கறிகள் என இயற்கை உணவுகளை உண்டு வந்தால் மலச்சிக்கலும் வராது, பைல்ஸும் வராது. எங்களது இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.